பா, அப்பா அம்மா கிட்ட பசங்க வந்து பிடிச்ச மாதிரி அந்த வண்டி வேணும் இந்த வண்டின்னு சொல்லி வாங்குறாங்க.
சொல்லுப்பா. ஆமாம்பா.
வாங்குற வரையும் சரி, ஆனால் அதுக்கு அடுத்து கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு எங்கேயோ போய் குத்தி செத்துடுறாங்க.
எப்பா இப்போ என்னன்னு சொல்றேன்பா.
அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆ ஆ
எப்பா இது பசங்க வந்து வண்டி வேகமா ஓட்டினாதான் கெத்துங்கிறானுங்க.
ம்
ஆனா வண்டி வேகமா ஓட்டு போய் சத்து இல்லாத போடுறானுங்க.
புரியுது.
வண்டிய வேகமா ஓட்டினாதான் கெத்து, அதனால அவன் இழந்து போறான், அவன் சத்து.
வேகமா. ஆ புரியுது. சரி, அப்போ அதை பற்றி ஒரு பாட்டை பாடு.
நம்மளுடைய ரோட்டுல காரு வண்டி பறக்குது, பின்னால பெரிய வண்டி பாருங்கோ. அவன் 100ல தான் போகிறான், 108 தேடுறான், கூடாத பால் பாருங்கோ. என்ன ஆச்சு இது ஆச்சு பதறி ஓடுறான், எங்க வீந்தா என்ன சொல்லி அவனும் தேடுறான். பெத்தவனா இங்க கண்ணை மூடுவானா, அவனை இங்க போய் தானு அவனு தேடுவானா. போகாத தம்பி நீ வேகமா, நீ பாட முடியாதடே ராகமா, அப்பா தண்ணிக்கு வாங்க சோகமா, நீ கண்ணால பார்க்க முடியாத போகுமா, வா இது கண்ணால பார்க்க முடியாத போகும்பா. என்னடா கெத்து கெத்து வேகமா போனா கெத்தா? அது இல்லடா கெத்து. நீ சீரா போனாதான் வாழ்க்கையில உனக்கு கெத்து. வேகமா போனா கெத்து இல்லடா, சத்தே இல்லடா உனக்கு. ஏன்டா அப்படி செய்றீங்க? பெத்தாத்தா வண்டி அந்த வண்டி தான் வேணும், இந்த வண்டி தான் வேணும். என்ன பிகரை பார்த்தா வண்டி வேகம் ஓட்டுறீங்க நீங்க இல்லையா? பிகரை பார்த்து வண்டி நீ ஓட்டாத தம்பி, பிகரு வராதுடா ஒன்னாதான் நம்பி. பிகரை பார்த்து வண்டி வேகம் ஓட்டாத தம்பி, வராதுடா பிகரு ஒன்னா பின்னால நம்பி. நீயே அங்க வீந்துதானே கிடக்கோ பாரு, உன்னை திரும்பி பார்த்து புட்டு அவ போவாடா பாரு. நீயே அங்க வீந்துதானே கிடப்பாடா பாரு, உன்னை பார்த்து புட்டு திரும்பி பார்க்காத போவாடா பாரு. இது உனக்கு தேவையா? வருவாங்க ஆலையா, உன்னதானே தூக்கிக்கிட்டு போறாங்க தான் பாறையா. உனக்கு தெரியாதுடா, அது உனக்கு தெரியாதுடா, விவரம் புரிஞ்சாதாண்டா உனக்கு ஞாபகம் வராதுடா. போகும்போது பொண்ணு கண்ணு முன்னால நீ போய் வீந்த பாரு தம்பி தன்னால. தூக்கி விடா வந்தான் ஒருத்தன் பின்னால, அவன் 108 வந்து சொன்னான் முன்னால, அவன் 108 வந்து சொன்னான் தன்னால. வீந்தா போது போகாதடா 100டா, வந்தா 108டா, அதனால நீ வாழ்க்கையை தான் கெட்டுடா. போகாத 100டா, வரும் 108டா, அதனால போகாத நீ வாழ்க்கை தான் கெட்டுடா. எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன் வாழ்க்கைய, எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன் பாருடா. உனக்கே வச்சிடுவான் அவன் ஒரு தேருடா. எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன் பாருடா, 4 பேரு கூடி தூக்குவான்டா தேருடா.